இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு பார்க்கலாமா? ஸோ காலையிலேயே டீ போடுறதுக்கு வந்து பார்க்குறேன், டீ தூள்லாம் வந்து ரீஃபில் பண்ணாமல் இருந்தது. அது எல்லாத்தையுமே எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு எனக்கு டீ போட்டுட்டேன். நிஹாலுக்கு அதுக்கு முன்னாடி இல்லை அவனுக்கு சாப்பிட கொடுத்து ஸ்கூலுமே அனுப்பி விட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே கொஞ்சம் சீக்கிரமாக கையோட வேலை ஆரம்பித்தா தானே. ஸோ இன்றைக்கி பீட்ரூட் அண்ட் கத்திரிக்காய், அந்த பெரிய கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, இதை வச்சு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் பீட்ரூட்டில் ஒரு பச்சடியுமே செஞ்சுருந்தேன். ஸோ மெயின் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். பட் சைட் டிஷ் தான் இன்றைக்கி மெயின் டிஷ்ஷாகவே உங்களுக்கு ரெசிபியாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பீட்ரூட் பச்சடிக்கு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டு நல்லா கொஞ்சம் வெடிச்சதுக்கப்புறமா திருகி வச்சுருந்த பீட்ரூட்டை அதில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த எண்ணெயில் லேசாக அந்த இதில் வந்து சூடோடு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா வெந்துகிட்டு இருக்கும். ஸோ அதை வேக போட்ட கேப்பில் சிக்கனுமே நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பிரியாணிக்கு கொஞ்சம் மசாலாஸ்லாம் போட்டு பரட்டி வச்சுட்டு அதுக்கெல்லாம் அது சரியாக வந்துடும் இல்லையா. அந்த கொஞ்ச நேரத்துலேயே பீட்ரூட்டுமே வெந்துடுச்சு. இந்த கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்கு இல்லையா, பீட்ரூட் நல்லா வெந்துடுச்சு. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே சிம்மில் வச்சுட்டேன். ஓப்பன்லேயே வச்சு மூடி போடக்கூடாது. அப்போ தான் அந்த சீனி இதெல்லாம் சேர்ந்து அந்த தண்ணி ட்ரை ஆகி இந்த அளவுக்கு வரும். இதில் பால் சேர்த்தா அது ஹல்வா, பால் சேர்க்காம செஞ்சால் தான் பிரியாணிக்குள்ள ஸ்வீட் பீட்ரூட் பச்சடி. ஸோ பச்சடி சூப்பராக திக்காக அந்த அந்த ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சி எப்படி சொல்கிறதுனா திக்காக இருக்கும். அது செம்மையாக இருக்கும் பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. அது காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இது பண்ணிவிட்டு அம்மா வந்து சிக்கன்லாம் பிரியாணிக்கு என்னென்ன வேணுங்கிறது மட்டும் எனக்கு பீஸ் எடுத்து கொடுங்கன்னு ஆளுமே எடுத்து வச்சுக்கிட்டா. அந்த கேப்பில் ஆளுக்கு ஒரு டீ வந்து கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு பிரியாணியுமே ரெடி பண்ணிட்டேன். இந்த கத்திரிக்காவை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டே சைட் பை சைடு எல்லா வேலையுமே இன்றைக்கி பார்த்துக்கிட்டாச்சு. இதுதான் அதுதான் ப்ரிப்பேர் பண்ணாமல் அப்படி அப்படியே எல்லா வேலையுமே இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காவை உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே இது பண்ணி வச்சுட்டேன். அந்த உப்பு தண்ணி விட்டு வரும் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே பரட்டி எண்ணெய் ஊற்றி தோசை கல்லில் இந்த கத்திரிக்காவை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ வெந்ததுக்கப்புறம் நல்லா கொல கொலண்டு உள்ளே இருக்கும். அதை பார்த்து செக் பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியதுதான். இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்து அதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுடுறேன். அந்த உப்பு அந்த கத்திரிக்காய் இதோட சேர்ந்து செட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி குட்டியாக நறுக்கி இது கூட சேர்த்துருக்கேன். பாதி மூடி லெமன் ஜூஸ் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம், அவ்வளோதான். அண்ட் இந்த மெயின் ரெசிபி பிரியாணிக்கு தாங்க இந்த ரெண்டு சைட் டிஷ்ஷுமே செஞ்சுருந்துச்சு. சூப்பரான கத்திரிக்காய் அந்த பச்சடின்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு உங்களோட விருப்பம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்து தேங்காய் பூ அண்ட் புளிசாறு சேர்க்குறாங்க. அதை விட தேங்காய் திக்கான பாலும் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பூனால் பிசைறத விட கையால் பிசைஞ்சிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு பத்தாமல் இருந்ததுனால வினிகர் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் பீட்ரூட் பச்சடியுமே செம்மையாக வந்துருந்துச்சு. அப்படியே திக்காக இருக்கணும், தண்ணி விடக்கூடாது. அப்போ தான் அந்த பச்சடி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து இந்த பிரியாணிக்கு அட்டகாசமாக இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் வேறு மழை வேறு விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருந்தது. அந்த கிளைமேட்டுக்கு இந்த பிரியாணி அண்ட் சைட் டிஷ்ஷோட அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கான ஃப்ரைடே இப்படி தான் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்களாம் ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க அப்படின்ட்டு எனக்குமே சொல்லுங்கள். அடுத்த விளாகில் பார்க்கலாமா?